சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தோன்னே இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கும், தமிழ்லேயும் வந்திருக்கும். நம்ம டெலகிராம் குரூப்பில் ரெண்டையும் அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் விருப்பமாக இருக்கோ அதன்படி புரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு முறை எல்லாத்தையும் பார்த்துருங்க, படிச்சிருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு விஷயம் வந்து யூஸ் ஆகும். இப்போ நீங்கள் பிஜி வச்சுருப்பீங்க, கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் முடிச்சிருப்பீங்க, காமர்ஸ் முடிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா சர்டிஃபிகேட் நீங்கள் என்ன பண்ணணும், யூஜி இருக்கும்போது நீங்கள் பிஜி அப்ளை பண்ணாமல் விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி பிஜி வந்து கட்டாயம் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதேமாதிரி ஃபாரஸ்ட் சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. அண்டு இன்னொன்று வந்து அப்ளை பண்ணும்போது ஜென்ரல் இங்கிலீஷ் கொடுத்துடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த குரூப் டூ வரும்போதே நான் ஃபஸ்ட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ப்ரௌசிங் சென்டரில் ஹஸ்பண்ட்டை கொடுத்து விடுவீங்க. போன தடவை லாஸ்ட் டைம் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபோட்டோவை மாற்றி, இது ஃபோட்டோ இல்லை சைனு சைனு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கரெக்டாக தான் இருக்கும். அந்த சைன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க சைனுக்கு பதில் இன்னொருத்தருடைய சைனை அவங்க அப்லோட் பண்ணி விட்டாங்க. இவங்களும் அந்த சைனை பெருசாக வெரிஃபை பண்ணலை, ஃபோட்டோ கரெக்டாக இருக்கனால ஓகே முடிஞ்சு. அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோவிலையும் சரி பண்ணாமல் ஃபைனலாக போகும்போது ஹால் டிக்கெட் வரும்போது தான் சைன் மாறி இருக்கும்போது அது அப்புறம் கஸ்டமர் கேர் சர்வீஸ்ட்டு கேட்டுட்டு, ஸோ அந்த மாதிரி அந்த படிக்கிறவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அது மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிரும். கரெக்டாக ப்ராப்பர்லி அப்ளை பண்ணவங்க மட்டும்தான் தைரியமாக ஹால் டிக்கெட் வந்தோடனே ரிலாக்ஸாக போய் எழுத முடியும். அந்த மிஸ்டேக் இந்த மிஸ்டேக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு ஸோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன ஆகும், அந்த இடத்துல ஒரு வருத்தம் உண்டாகும். அதே மாதிரி ஜென்ரல் தமிழாக ஜென்ரல் இங்கிலீஷாக ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணும்போது நம்ம தான் கூட இருக்கணும். என்ன தான் கொடுத்து விட்டாலும் நம்ம தான் கூட கண்டிப்பாக இருக்கணும். நாளைக்கு வேலைக்கு போகும்போது என்ன பண்ண முடியாது, ஹஸ்பண்ட் நீங்கள் வேலைக்கு போய்க்காங்க, எனக்கு பதிலாக கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலைக்கு போயிட்டு வாங்கன்னா அவங்கள அனுப்ப முடியாது. நம்ம தானே வேலைக்கு போகணும், நம்ம தான் நாங்கள் எல்லாம் ஒர்க் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்களே அப்ளை பண்ணுங்கள், கண்ணார பாருங்கள். எது அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது பாருங்கள், சைன் அப்லோட் பண்ணும்போது பாருங்கள், டாக்குமெண்ட் ஏதாவது கொடுக்குறீங்கன்னா அதை கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து ப்ரௌசிங் சென்டரில் நிறைய வந்து வச்சுருப்பாங்க டாக்குமெண்ட், டக்குன்னு மாற்றி பண்ணிட்டாங்கன்னா அது தப்பாகி போகும். ஒன்ஸ் ஒரு முறை அந்த ப்ரிவியூவில் பார்த்துக்கிறணும். பொறுமையாக அப்ளை பண்ணுற மாதிரி கடையை தேர்ந்தெடுங்க, நல்ல கடையில் போய் தேர்ந்தெடுத்து அப்ளை பண்ணுங்கள். மொபைலில் அப்ளை பண்ணுறங்கிற பேரில் ட்ரை பண்ணாதீங்க, அது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி அப்ளை பண்ணுறது நீங்கள் எக்ஸாம் சென்டர் கொடுக்குறீங்கல்ல, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் கரெக்டாக கொடுங்க. பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக் கொடுப்போம், அந்த டிஸ்ட்ரிக்டில் போய் எழுதுவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அதிகபட்சமாக கொடுங்க எழுதுறது. அதே மாதிரி ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் கழித்து இன்னொரு நாலு நாள் போகட்டும். இன்னும் நாலு நாள் போகும்போது தான் அப்ளை பண்ணும்போது அந்த விஷயங்கள் என்னென்ன இன்னும் நிறைய டெப்த்தாக தெரிஞ்சுக்கிற முடியும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். உடனே அப்ளை பண்ணிடாதீங்க. அப்ளை பண்ணிட்டு தப்பாக பண்ணிட்டோமா ரைட்டாக பண்ணிட்டோமா அப்படின்னு இருக்காதீங்க. ஒரு நாலஞ்சு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நாங்கள் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்ப லாங் கடைசி நேரத்தில் அப்ளை பண்ணக்கூடாது. கடைசி நேரத்தில் அப்ளை பண்ணும்போது எக்ஸாம் சென்டர் கூட ரொம்ப லாங்கில் விழுகுது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் அதிகபட்சம் ஒரு அஞ்சு நாள் கழித்து அப்ளை பண்ணிங்கன்னா எக்ஸாம் சென்டரும் நியர் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக அங்கங்கே அலைய வேண்டியதில்லை. நல்லா தெரிஞ்ச இடம், நமக்கு மெயினில் இருக்கிற இடமே கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பாருங்கள், படிச்சுக்கோங்க. அதே எக்ஸாம் பொறுத்தளவுக்கு முன்கூட்டியே வந்திருக்கு, டூ வீக்ஸு முன்கூட்டி வந்திருக்கு. ஸோ அதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போ டூ வீக்ஸ் முன்கூட்டி வந்திருக்குன்னா அந்த டூ வீக்ஸ் வந்து நமக்கு ரிவிஷனுக்கு பத்துமானா போதாது தான். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா பதினாலாம் தேதி எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்களா, அப்போ அந்த பதினாலை விட்டுருங்க, அந்த பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதியில் விட்டுருங்க, அந்த லாஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் விட்டுருங்க, பத்து நாள் தான் இருக்குது. அப்போ ஆகஸ்ட் எண்டுக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் முடித்தா மட்டும்தான் நீங்கள் அந்த செப்டம்பர் பதினாலு எக்ஸாம் பட்டையை கிளப்ப முடியும். அப்போ ஆகஸ்ட்னா கரெக்டாக ரெண்டு மாதம், இந்த ஜூனையும் விட்டுருங்க, ஜூலை ஆகஸ்ட் ரெண்டே மாதம் தான் இருக்குது. அறுபது நாள் தான் இருக்குங்கிறத மைண்ட் செட் பண்ணிக்காங்க. தொண்ணூறு நாள் அப்படிங்கிறத மைண்ட் செட் அவுட் பண்ணிக்காங்க. அறுபது நாள் தான், அறுபது நாள் தான். அதனால தான் நான் ஷெட்யூல் போடும்போது பார்த்துருந்தீங்கன்னு தெரியும், கம்ப்ளீட்டாக ஆகஸ்ட்டுக்குள்ளேயே முடிச்சிருப்போம். முடிச்சுட்டு அழகாக செப்டம்பரில் என்ன பண்ணிக்கிறது, ஃபுல்லாக ரிவிஷன் தான் சொல்லியிருந்தோம். இப்போ இன்னும் ப்ரீ பிளானாக ஷெட்யூலில் இன்னொரு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு முன்னாடியே முடிக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா மாடல் எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பணும். அண்டு நான் அது ஷெட்யூல் வந்து அப்படி கொஞ்சம் சின்ன ஆல்ட்ரு பண்ணுவேன், ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆல்ட்ரு பண்ணுவேன். அது பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ஆல்ரெடி காலைல உங்களுக்கு சொல்லியிருந்தேன் மெசேஜில். ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே கொஞ்சம் படிக்கிற மாதிரி பாருங்கள். இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் எங்கே வேணாலும் படிங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரு ஷெட்யூல் கொடுத்து படிக்க வச்சாலும் நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக முன்கூட்டி படிங்க, டயத்தை கூட்டுங்க. அதாவது எப்படின்னா பதினஞ்சு நாள் பத பதினாலு நாள் தானே, இது ஒரு சாதாரண விஷயம் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்க, இது கண்டிப்பாக அப்படி நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக அப்படி நீங்கள் நினைக்கவே கூடாது. அந்த பதினஞ்சு நாளுங்கிறது அவ்வளோ வே வேல்யூவான நேரம். அந்த நேரம் முன்கூட்டி வருது. ஆனால் இது நமக்கு ப்ளஸ்ஸாக மைனஸான்னு பார்த்தா நமக்கு ப்ளஸ் தான். ரொம்ப சீக்கிரம் இப்போ படிச்சுக்கிட்டே இருப்போம், மறந்துக்கிட்டே இருக்கோம். அடுத்து ஒன்று படிப்போம், மறந்துடும், அடுத்து ஒன்று படிப்போம், மறந்துடும். அப்போ ஒரு சில விஷயம் என்னென்னா லாங் கேப் போகும்போது, இப்போ ஒன்றும் இல்லை, டிசம்பரில் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் புக்கை கூட நீங்கள் தொட்டிருக்க மாட்டீங்க, சிக்ஸ்த்து செவன்த்து எதுவுமே தொட மாட்டீங்க. செப்டம்பரில் தான் தொடுவீங்க. அந்த லாஸ்ட் ரெண்டு மாதம் தான் பரபரப்பாக படிப்பீங்க. ஸோ அப்படி தான் இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த ஜூலை ஆகஸ்ட் ரெண்டு மாதம் மட்டும் படிச்சுக்கப்பா, வாப்பா எழுதுப்பா, டக்குன்னு வாப்பா, டக்குன்னு வாப்பா எழுதிக்கப்பா, அவ்வளோதான்ப்பா முடிஞ்சுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்போ அந்த அறுபது நாளுங்கிறது கரெக்டாக நீங்கள் வந்து எப்படின்னா இப்போயே இந்த எக்ஸாம் வந்து பக்கத்தில் வந்துருச்சுங்கிற மாதிரி பரபரப்பாக இப்போயே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் கரெக்டாக உங்களுக்கு என்ன ஆகும், நீங்கள் செப்டம்பர் ஃபோர்டீனில் சூப்பராக எக்ஸாம் வந்து எழுத முடியும். புரியுதா உங்களுக்கு? ரொம்ப அதை டூ வீக்ஸ் தானே சார் தள்ளி இருக்குன்னு நீங்கள் சா அதை மட்டும் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நானே மெசேஜ் பார்த்துட்டு ஷாக்கிங் ஆகிட்டேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வருதா, ரைட் ஓகே, அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கொஞ்சம் ஸ்டைலை மாற்றணும் அப்படிங்கிறதான். ஏன்னா நம்ம அப்படி தான் இருக்கணும். நம்ம வந்து அந்த போர்க்கால அடி சொல்லுவாங்கல்ல, ஒரு போர் வருதுன்னா அந்த போர் வர்ற டேட்டை விட முன்னாடி வருதுன்னா அப்போ அட்வான்ஸில் வருதுன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இன்னும் அட்வான்ஸ் ரெடி ஆகணும்ல. ஸோ அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது தமிழில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் போய் டவுன்லோட் பண்ணால் வராது. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய ஐடிக்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணால் தான் தமிழ் வந்து நீங்கள் நல்லா படித்து தெரிஞ்சுக்க முடியும். இதில் ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு எட்டு பாயிண்ட் மட்டும் நீங்கள் கூடுதலாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குது. எத்தனை பாயிண்ட்? எட்டு பாயிண்ட். அதை ஹைலைட் பண்ணி அந்த எட்டு ப அந்த எட்டு பக்கங்களை மட்டும் நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம டெலகிராம் குரூப்பில் அனுப்பிச்சி விட்றேன். அந்த பாயிண்ட்டை மட்டும் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துக்காங்க, அவங்கவுங்களுக்கு தேவைப்படும். இந்த ஏஜில் ஒரு பாயிண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் பிஜி வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது, ஃபாரஸ்ட் சார்ந்து ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ப்ரிலிம்ஸ் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. மெயின்ஸுக்கான ஃபீஸு சிலபஸ் கொடுத்துருக்காங்கிறக்கா உடனே இப்போ மெயின்ஸ்க்கு நீங்கள் என்ன செஞ்சிட முடியாது, அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கானதை அப்ளை பண்ணி ஒன் is to ten அடிப்படையில் அவங்க வச்சுருக்காங்க. அதுவும் இறுதியான முடிவு அல்லன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன் is ten தான் எடுப்பாங்க. மேக்ஸிமம் ரேரு, ரொம்ப கூடுதலாக எடுக்கிறதுக்கு ரேர். ஏன்னா அவங்களுக்கு சீக்கிரம் திருத்தி ரிசல்ட் போடணுங்கிறத தான் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதனால் நம்ம அந்த மைண்ட் செட்டே வச்சுக்கிறோம், ஒன் is to ten அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு அப்படிங்கிறது தான். சிலபஸை பொறுத்தளவுக்கு இப்போ பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு பாயிண்ட் ஆட் ஆயிருக்கா, மேக்ஸிமம் இல்லை இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருக்கா அப்படிங்கிறத இன்னும் நல்லா பார்த்தே நாங்கள் சொல்கிறோம். அப்படி நீங்கள் எப்பயும் போல் தயாராக தயாராகிக்காங்க. So thank you thank you to all, thank you. இது நல்ல விஷயம் தான். இருபத்தெட்டாந்தேதி கன்ஃபார்மாக வரும்னு எல்லாருக்கும் தெரியும் நோட்டிஃபிகேஷன். அது முன்கூட்டியே வருது அப்படிங்கிறது. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம், இந்த மாதம் சொன்னாங்கன்னா அடுத்த மாதம் போடுவாங்கங்கிறதெல்லாம் மாறி போயிடுச்சு. இப்போ இந்த டேட்டுன்னு சொல்லிட்டு முன்கூட்டியே போட்டுறாங்க, ரொம்ப அட்வான்ஸ்டாக கொடுத்துருக்காங்க. இது நமக்கு நல்லதானா நல்லது தான். நம்ம பாரு, நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டை கூட்டிக்கலாம். நமக்கு இருக்கிற கமிட்மெண்ட்டில் சீக்கிரம் முடிச்சுட்டு அடுத்து மெயின்ஸுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் அப்படி இவங்க போகிற ஸ்பீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி பிளான் பண்ணுறாங்கன்னா டக்குன்னு வந்து ரிசல்ட்டை சீக்கிரம் கொடுத்து அடுத்து மெயின்ஸை சீக்கிரம் நடத்த பார்ப்பாங்க. அதுவும் அப்ஜெக்டிவ் டைப்னால மெயின்ஸ் ரிசல்ட்டும் லேட் ஆகாது. ஏன்னா மெயின்ஸ் ரிட்டன் டைப்னால தான் போட்டு இழுத்து இழுத்து ரெண்டு வருஷம் ஒரு வருஷம்னு சொல்லி காலம் போன காலத்தில் ரிசல்ட் வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்ஜெக்டிவ் டைப்புங்கிறனால இருபதாயிரம் பேருங்கிறனால அப்போ டக்குன்னு என்ன பண்ணிடுவாங்க, அது ரிசல்ட்டும் சீக்கிரம் போட முயற்சி எடுப்பாங்க. நல்ல நல்ல போஸ்ட் இருக்குது இதில். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் ஒரு இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு குரூப் ஃபோரில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக போகிறீங்க, ஒரு விஓ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. போன பின்னாடி நீங்கள் வந்து ஒரு அசிஸ்டண்ட் ஆகணும், இல்லை அந்த மாதிரி செக்ஷன் ஆஃபீஸர் ஆகணும், அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங் போடணும்னு வச்சுக்கோங்க, சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு வச்சுக்கோங்க. எத்தனை வருஷம் ஆகும்? நீங்கள் ப்ரொமோஷன் எக்ஸாம் எழுதணும், அது போக குரூப் டூ எழுதணும். ஸோ சீனியாரிட்டி அடிப்படையிலையும் சரி, நீங்கள் சேர்ந்த நாள்லேருந்து அவ்வளோ வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து அந்த பதவிகளுக்கு போக முடியும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரியில் மாறும், அது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள உள்ளே போகும்போது சீனியாரிட்டி அடிப்படையில். அப்போ என்னென்னா அவ்வளோ வருஷம் போகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் நீங்கள் இந்த ஒரு அறுபது நாள், இந்த ஒரு ரெண்டு மாதம் உழைச்சிங்கன்னா ப்ரிலிம்ஸு, அங்கிட்டு ஒரு அஞ்சு மாதம் உழைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க மெயின்ஸு, அவ்வளோதான். அப்போ இதில் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக அந்த இடத்துல போய் உட்கார போகிறீங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட்டுன்னு பாருங்கள், ஒரு எத்தனை வருஷத்தை உங்களை சேவ் பண்ணுதுன்னு பாருங்கள். டேரெக்டாக அங்கே போய் உட்கார போகிறீங்க. அப்போ என்னென்னா அங்கே போயிட்டு குரூப் ஃபோரில் நம்ம போஸ்டிங்கில் உட்காந்துட்டு எவ்வளோ பேர் படித்து குரூப் டூ எழுதுறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சிரமம். வேலையும் பார்த்துட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு டைமுக்கு போகணும் வரணும் படிப்பையும் பார்த்துட்டுனா அது ரொம்ப உங்களுக்கு அங்கே ரொம்ப சிரமம் தான், பெரிய லெவலில் போஸ்டிங் போகணுன்னு எடுத்துக்கிட்டா. ஆனால் இங்கே என்னென்னா உங்களுக்கு அந்த இந்த ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் நம்ம கவர்மெண்ட்டில் சம்பளம் வாங்குறோம்னே நீங்கள் நினச்சிக்கோங்க. வீட்டோடு இருக்கோம், வீட்டில் நம்ம லீவில் இருக்கோம், நம்ம கவர்மெண்ட் சம்பளம் தான் வாங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த அஞ்சு இந்த ஒரு ஏழு மாதம்னு வச்சுக்கோங்க, மொத்த ப்ரிப்ரேஷன் டைம் சொல்கிறேன். இந்த ஏழு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் நல்லா படித்து போய் உட்காந்துட்டிங்கன்னா ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்தை சேவ் பண்ண மாதிரி, நீங்கள் நினச்ச பதவி அடைஞ்ச மாதிரி வெளியே சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். குரூப் ஃபோர் அதுக்காக மோசமான பதவின்னு சொல்லலை, இருந்தாலும் குரூப் டூவில் அப்படின்னு சொல்லும்போது அது எவ்வளோ பெரிய, அது சொல்லும் போதே நீங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த புது சட்டை அப்படின்னு சொல்லும்போது சோல்டர் தூக்கி பேசுவோம், ஏய் புது சட்டை போட்டிருக்கேன்டா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு அது நல்ல உத்வேகத்தரும், சந்தோஷத்தரும். குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த படித்த டிகிரி, அந்த டிகிரி படிச்சிருப்பீங்கல்ல, அந்த படிப்புக்கு பரவாயில்லடா நம்ம ஒரு டிகிரி முடிக்க போய் தான் இன்றைக்கி நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு ஃபீல் வரும். இன்ஜினியரிங் முடிச்சிருப்பீங்க, நல்ல நல்ல ரொம்ப கனவுகளோட நிறைய பணம் செலவழிச்சிருப்பீங்க. இன்றைக்கி வேணால் டிகிரி ஈஸியாக படிச்சிடலாம். அன்றைக்கி நீங்கள் படிக்கும் போதெல்லாம் சீட்டு வாங்குறது கஷ்டம், அலைஞ்சிருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருப்பாங்க, நிறைய கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க. அந்த படித்த அந்த தகுதியால் தான் இன்றைக்கி குரூப் டூ எழுத முடியுது. இப்போ குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வரும்போது எத்தனையோ பேர் டென்த்து டுவெல்த்து படித்தவங்களாம் இது ஒரு ஏக்கமாகவே பார்ப்பாங்க, பாவமாக பார்ப்பாங்க. சார் நம்ம டிகிரி முடிக்க முடியலையே, நம்ம வீட்டில் இப்படி படிக்க வைக்காம விட்டாங்களே, நம்ம படிக்காம விட்டோமேன்னு வருத்தத்தோடு பார்க்குற ஒரு இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல இருக்கீங்க. அப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற இடத்துல இருக்கீங்கன்னா இது எவ்வளோ பெரிய தகுதி. அந்த நம்ம தகுதியை நம்ம முதல்ல நம்ம உணரணும். நம்ம தகுதியை வந்து நம்ம என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு உணரணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு குரூப் டூங்கிற அந்த டிகிரி முடிச்சிருக்கிற தகுதி இருக்குது. தயவுசெய்து அப்ளை பண்ணுறோம், பேருக்கு எழுதி பார்ப்போம் அப்படிலாம் இருக்காதிங்க. கம்பல்சரி நல்லா எழுதுங்க. இந்த விட குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸில் கட் ஆஃப் கூடும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நல்லா கேட்டுக்காங்க. அப்படியே ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸு. இப்போ long gap six months seven மந்த்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ தூரம் நான் சொல்லவே மாட்டேன். வித்தின் டூ மந்த்ஸுங்கிறனால ஏற்கனவே இப்போ படித்தது தான், இது மறக்கிறதுக்கே மூணு மாதம் ஆகும். இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கே இப்போ உங்கள் நீங்களே தமிழ் நூறு போடலாம்னு நினைக்கும் போது அப்போ உங்களை மாதிரி தானே எல்லோரும் நினைப்பாங்க. அது ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது, அவங்களும் அந்த ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் கம்மி தான், பட் இருந்தாலும் அவங்களும் ரொம்ப அதிக முயற்சி எடுப்பாங்க. ஸோ கட் ஆஃபுங்கிற போது அங்கே தான் பிரச்சனை. வேறு உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இப்போ தமிழை விட இங்கிலீஷ் வந்து ஈஸி, ஆனால் அதுவாக இருந்தாலும் படிக்க தான் செய்யணும். அதுவாக இருந்தாலும் என்ன செய்யணும், படிக்க தான் செய்யணும். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இப்போ இருக்கிற கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கொஸ்டினுடைய ஈக்குவலன் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஃப்ரெண்ட்டாக வந்து கேட்பாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை வந்து நம்ம எப்பயுமே என்ன செய்ய முடியாது, நம்ப முடியாது. எந்த பக்கம் ஈஸியாக கேட்குறாங்க, எப்படி கஷ்டமாக கேட்குறாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்கவுங்க மேஜரில் அவங்கவுங்க ஸ்ட்ராங்காக இருங்க. இதில் இங்கிலீஷு தமிழ், நீ இங்கிலீஷு தமிழுங்கிற அந்த வாக்குவாதத்தில் விட்டு அவங்க சைடில் நீங்கள் தமிழா, தமிழில் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகுங்க. நம்மளால் எது முடியுமோ அதில் ஸ்ட்ராங் ஆகிக்கிறோம். நீங்கள் இங்கிலீஷா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு அதை நல்லா படிக்கணுமோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. உங்கள் திறமை தான், ரைட்டா உங்களுக்கு? ஸோ அப்படிங்கிற போது நீங்கள் இந்த எக்ஸாமில் ப்ரிலிம்ஸில் கட் ஆஃப் கூடும். ஸோ நல்லா படிச்சுக்காங்க. நீங்கள் தமிழ் மேக்ஸு அப்படிங்கிற தாண்டி சோசியல் சயின்ஸில் ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாத்தையும் படிச்சுட்டு கூடுதலாக தேவைப்பட்ட நேரம் இருந்தால் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நேரம் இல்லை உங்களுக்கு, அது நேரம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஷார்ட் அவுட் பீரியடில் இருக்கிறத நல்லா ஞாபகம் வச்சுட்டு போய் குழப்பம் இல்லாமல் அடிக்கணும். போன தமிழில் வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டு போட்டவங்களாம் என்ன சொல்கிறாங்க, எல்லோரும் ஒரே வார்த்தை, என்ன தெரியாத கொஸ்டின் தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினச்சிட்டிங்களா? தெரிஞ்ச கொஸ்டினுக்கு தான் பத்து கொஸ்டின் தப்பு பண்ணிட்டு வந்திருக்காங்க. தெரியாத கொஸ்டின்லாம் கிடையவே கிடையாது. மேக்ஸ் இருபத்தஞ்சு கணக்குமே இங்கே யாருக்குமே தெரியாமல் போச்சா? ஏன் அஞ்சு கணக்கு ஆறு கணக்கு விட்டு வந்திருப்பீங்க?
டைம் இல்லாதனால தான், மற்றபடி அந்த கணக்கு தெரியாமலாம் இல்லை. அது எல்லாமே வாழ்வியல் கணக்கு தான், அது தெரியாமல். ஏன்னா பல்லு பெருசாலாம் கணக்கு ரொம்ப கஷ்டமாகவே கேட்கல, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டைமிங் இல்லாத மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி தமிழை பொறுத்தளவுக்கு ஒரு பத்து கொஸ்டின்னா சின்ன அது ஒரு நல்ல ப்ராக்டிஸ் இல்லாமையும், அந்த இதுக்கு நான் ஒரு நல்ல ஷார்ட்கட் போடாதனாலையும், அதை நல்லா புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாதையும், இந்த புலன் அப்படின்னு கேட்குறாங்கன்னா பல்லு அப்படிங்கிற அந்த வார்த்தையை முழுசாக வாசிக்காமல் வேணால் அவசரமாக தப்பு பண்ணியிருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அந்த வார்த்தையை முழுசாக வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல்னால தப்பு பண்ணியிருக்கலாம். அப்போ அதெல்லாம் நம்ம சரி பண்ணி தமிழில் இந்த தடவை தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே எடுக்கணும். அதேமாதிரி மேக்ஸ்னால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு மேலே எடுக்கணும். அப்படின்னா தான் இதுவே உங்களுக்கு கட் ஆஃப்ல அங்கே காப்பாற்றி விடும். நீங்கள் ஜிகேல எழுபத்தஞ்சில் என்ன பண்ணாலும் அறுபது கொஸ்டின் அடிக்கிறது பெரிய பெரிய விஷயம். நீங்கள் அறுபது கொஸ்டின் அடிக்கிறது பெரிய விஷயம் என்னை பொறுத்தளவுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் தமிழ் மேக்ஸு நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்காங்க. இருக்கக்கூடிய நாட்கள் ரொம்ப கம்மி தான். இருக்கிற புக்ஸை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ப்ரிலிம்ஸ் அடித்து நொறுக்கி நீங்கள் உள்ளே எலிஜிபிள் ஆயிடலாம். இப்போ தான் இந்த தேர்வு தான் என்னை பொறுத்தளவுக்கு இந்த தேர்வு தான் எப்படின்னா நீங்கள் எத்தனை பேர்லாம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்கிற காமிக்கிற தேர்வு தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ பேருக்கு அப்ளை பண்ணுறதெல்லாம் ஒரு சில பேர் இருப்பாங்க, படித்து எழுதுகிற இப்போ இருபதாயிரம் பேர் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இருபதாயிரம் பேருக்குள்ள தான் அடுத்த போட்டி. அப்போ என்னென்னா இந்த இருபதாயிரம் பேர் இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி நல்ல டெப்த்தாக படிக்கிறீங்கல்ல, உங்கள் எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கும். நல்லா படிக்கிற எல்லாருக்கும் இதில் வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பில் வந்து இன்னொன்று கேட்டுக்காங்க, இல்லை கட் ஆஃப் ஏன் கூடன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் அதிகமான மதிப்பெண் அடித்து வச்சுக்கிட்டீங்கன்னா தான் மெயின்ஸுக்கு தைரியமாக படிக்க தொடங்குவீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பார்டரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரிசல்ட் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்த பின்னாடி தொடங்குவாங்க. ஏன்னா நமக்கு வருமோ வர இப்போ ஒரு நூற்றம்பது அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒரு பயமாகவே இருக்கும். நூறு யூடியூப் சேனல் சர்ச் பண்ணுவாங்க, கட் ஆஃப் எவ்வளோ வரும் எவ்வளோ வரும் சர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர அந்த ரெண்டு மாதத்துக்கு படிக்க மாட்டாங்க. மூணு மாதம் ரிசல்ட் வர வரைக்கும், எப்படி ஜனவரியில் ரிசல்ட் வரும், அப்போ படிக்கவே மாட்டாங்க கண்டிப்பாக. அப்போ அந்த மூணு மாதத்தை விட்டுட்டு அடுத்து ஒரு ரெண்டு மாதம் மெயின்ஸ் வந்துடும். ரிசல்ட் வந்தோன்னே அங்கிட்டு ரெண்டு மாதத்தில் மெயின்ஸ் எழுதிடுவீங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ரெண்டு மாதம் ப்ரிப்பரேஷன் எப்படி அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ இந்த குழப்பம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நீங்கள் ஒரு one sixty one seventy, sir நான் குரூப் ஃபோர்லேயே என்னால் அவ்வளோ எடுக்க முடியல சார், ப்ரிலிம்ஸ் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் நீங்கள் நல்லா படிச்சிருந்தா எதுவுமே ஈஸி தான். அப்படிங்கிற ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் மெயின்ஸுக்கு என்ன பண்ணுவீங்க, அன்றைக்கி நைட்டே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏற்கனவே படித்த இலக்கணம் தானே மெயின்ஸில், என்ன இலக்கணம் தான் நாங்கள் மெயின் எழுதி பார்க்குறது. அந்த டிரான்ஸ்லேஷன் பகுதி மட்டும் தமிழ் மாணவர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக ஒரு ப்ராக்டிஸ் எடுத்துக்காங்க, அது ரொம்ப ஈஸி தான். புரியுதா உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். புரியுதா உங்களுக்கு? அந்த சின்ன விஷயம் தான், அது எலிஜிபிள் டெஸ்ட் தானே. அதேமாதிரி மெயின் சிலபஸும் நம்ம ப்ரிலிம் சிலபஸும் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சேம் தான். கூடுதலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பரை படிக்க போகிறீங்க. சயின்ஸில் இந்த ரோபோட்டிக்கு அதில் அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக படிக்க போகிறீங்க. அப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றி A to pin to pin படிக்கணும், அந்த மாதிரி இருக்க போகிறீங்க. ஏன்னா எதில் எவ்வளோ கொஸ்டின் வருதுங்கிறனால நம்ம தைரியமாக அந்த எக்ஸாம் மெயின்ஸ்க்கு போகலாம். நீங்கள் மெயின்ஸுக்கு எதில் எவ்வளோ கொஸ்டின் வரலன்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தமிழ்நாடாக படிச்சுட்டு இருப்பீங்க, ஜாகிரஃபி படிக்க மாட்டீங்க, இல்லாட்டி திடீர்னு ஹிஸ்ட்ரியாக படிப்பீங்க, அப்படி இப்படின்னு இருக்கும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ கொஸ்டின் கேட்பேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வெயிட்டேஜ் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதன் அடிப்படையில் எதை மொதல் தொடலாம் எது செகண்ட் தொடலாங்கிற அளவுக்கு நமக்கு அந்த விஷயம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் நீங்கள் வந்து அதிகமான கட் ஆஃப் நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அதிகமான மதிப்பெண் எடுத்தால் தைரியமாக அன்றைக்கி நைட் ஆரம்பிப்பீங்க. அப்போ ரெண்டு மாதம் படித்தவங்களுக்கும் அஞ்சு மாதம் படித்தவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? ரெண்டு மாதத்தில் படிக்கவும் முடியாது மெயின்ஸை. கண்டிப்பாக அந்த மெயின்ஸு நான் பார்த்த அந்த சிலபஸ் படி ஐந்து மாதம் நல்ல தரமாக ஒரு நாள் கூட கேப் விடாமல் நல்லா படிச்சிங்கன்னா செட்டில்டு நீங்கள் லைஃப்பில். ஏன்னா உங்களுக்கு இன்டர்வியூங்கிற பயம் இல்லை, இன்டர்வியூ இல்லை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மெயின்ஸ் எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் பிரச்சனை, எனக்கு அவ்வளோ நேரம் எழுத முடியாது போன்ற குரூப் டூ மெயின்ஸ் நாங்கள் எழுதியிருக்கோம். நீங்கள் நிறையா ஸ்டூடெண்ட்ஸை ஃபீட்பேக் கேட்டு பாருங்கள், கை அவ்வளோ வலி பெண்ட் எடுத்துருச்சு. இந்த ப்ராக்டிஸ் இல்லாமல் போனீங்கன்னா அவ்வளோ காலைல ஒரு எக்ஸாம் மதியம் ஒரு எக்ஸாம்னு எழுதி அவ்வளோ எழுதிக்கிட்டே இருக்கணும். எழுதி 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 அப்பா, அதாவது படித்ததை கூட என்ன பண்ணால் ஏன்டா எழுத வந்தோம்னு அந்த அளவுக்கு இருக்கும் எழுதும்போது. இங்கே உங்களுக்கு அப்ஜெக்டிவ்ங்கிறனால தமிழ் அறுபது கொஸ்டின் இருக்கும் அந்த மெயின்ஸில் சொல்கிறேன். அது மேக்ஸ் ரீசனிங் தான் வச்சுருக்காங்க, மேக்ஸ் கூட வைக்கல. அப்போ ரீசனிங்கிற போது அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்களாங்கிறக்காக தான் அந்த ரீசனிங்கே வச்சுருக்காங்க அவங்க. மிச்சம் நூறு கொஸ்டின் தான் ஜிகே. அப்போ அந்த ப்ராக்டிஸ்க்கு அஞ்சு மாதம் தேவைப்படும். அப்போ இங்கே நல்ல மார்க் எடுத்தால் தான், அதான் நான் சொல்கிறேன்ல, நிச்சயார்த்தம் பண்ணால் தான் கல்யாணம் பண்ண முடியும். நிச்சயார்த்தம்னு ஒன்று இல்லாமே டேரெக்டாக கல்யாணம் வைக்கவே மாட்டாங்க. அது மாதிரி இங்கே இது கரெக்டாக இருந்தால் அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ப்ரிலிம்ஸில் நீங்கள் நல்ல ஸ்கோரிங் அதிகமாக எடுத்தீங்கன்னா தைரியமாக மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம், தைரியமாக ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு அங்கே ஹிட்டு, எல் இங்கேயும் ஹிட்டுன்னா அங்கேயும் ஹிட்டு தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். So thank you thank you to all. இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. பட் அதை என்ன பண்ணுறேன்னா நான் உங்களுக்கு சண்டே வந்து கொடுப்பேன். இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஒரு நாலு நாள் ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இன்றைக்கி அதே மைண்ட்லேயே இருப்பீங்க, ஓகே தான். வீட்டில் எப்பயும் போல் புக்ஸ் எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணுங்கள். வீட்டில் நேற்று கூட ஒரு பொண்ணு பேசுனாங்க, சார் வீட்டில் இன்னுமா படிக்கிறேன்னு கேட்குறாங்க சார், புக் எடுத்தாலே சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னுமா படிக்கிறேன்னு இல்லை, இன்னும் ரெண்டு மாதம் படிக்கிறேன் நம்புங்க, ஒரு முறை நம்புங்கன்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு முறை என்னை நம்புங்க, இந்த ரெண்டு மாதம் நான் படிக்கிறேன். அதேமாதிரி புது ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்க சார், நாங்களாம் என்ன சார் செய்ய, டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கே சார். கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களுடைய ஆங்கிள் எப்படி பார்க்கணும்னா, பரவாயில்ல எக்ஸாம் வந்து ரொம்ப நியர்பையாக இருக்குது, நம்ம ஸ்பாட்டில் அப்படியே ஒன்றுக்கு ரெண்டு முறை படித்தா அப்படியே எலிஜிபிள் ஆயிடலாம், நான் கண்டிப்பாக நம்மளால் முடியும்னு நீங்கள் புது ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அப்படி நினைக்கணும்ப்பா. பழைய ஸ்டூடெண்ட்ஸு அது ஒரு மாதிரி நினைப்பாங்கன்னா, புது ஸ்டூடெண்ட்ஸு நீங்கள் அப்படி நினைக்கணும். நீங்கள் என்னையா புது ஸ்டூடெண்ட்ஸ் என்னையா ஒரு முப்பது நாள் கடந்துட்டா நீங்களும் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் படி. அவங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸு அவங்க ஏன் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறாங்க, அதை நீங்கள் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு பழைய ஸ்டூடெண்ட் தான். ஸோ அப்படி தான் நினச்சிக்கணும். வீட்டில் வந்து நீங்கள் தான் எடுத்து பேசணும். ரெண்டு மாதங்க நாங்கள் ரெண்டு மாதம் படிக்கிறோம், இந்த ரெண்டு மாதம் நாங்கள் படிக்கிறோம் அப்படிங்கிற போது இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், இந்த ஒரே ஒரு முறைன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு பாருங்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. சரி ரெண்டு மாதம் படிக்க வேணாம்னா சும்மா உட்காந்து என்ன பண்ண போகிறோம் ரெண்டு மாதம்? அப்போ ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு வேளை கொஸ்டின் பேப்பர் வந்த உடனே அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு அடடா ஒழுங்காக எழுதிருக்கலாமேன்னு வருத்தப்பட்டுறாங்க. ரைட்டா? உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ மோர் தென் ஏதாவது தகவல் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி போன நான் அந்த தப்பு பண்ணேன், வேறு யாராவது இந்த தப்பு பண்ணாதீங்கப்பா அப்படின்னாலும் அந்த கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து யாராவது இன்னொருத்தர் கூட சரி பண்ணிக்கிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? நான் எதை எதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு டூ அண்ட் டோன்ஸு நான் என்ன பண்ணுவேன், கண்டிப்பாக சண்டே வீடியோஸ் கொடுப்பேன். ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம படிக்க ஆரம்பிச்சிருவோம். So thank you thank you to all, thank you. Telegram SAIS ACADEMY டெலகிராமில் இந்த தமிழ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன், ஒரு முறை எடுத்து ஜஸ்ட்டு பார்த்துக்காங்க. ஹைலைட் பண்ணுறது நான் அனுப்பிச்சி விட்றேன். ஏன்னாப்பா. So thank you thank you to all, தேங்க்யூப்பா.